உங்கள் எல்லாருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நேயர்களுக்கும் என் தரப்புல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு இப்போ தொடங்கி இருக்குது. நாட்டு மக்கள் தங்களோட கனவுகளை நனவாக்கும் வகையில் மேலும் உற்சாகம் ஊக்கத்தோடு முன்னேற வேண்டும்னு விரும்புகிறேன். மேலே ஏஎன்ஐக்கும் நான் பல பல நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் முன்னேற்றம் காணணும், நீங்களும் விரிவாக்கம் அடையணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பற்றி பேசணும்னா என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இது ரொம்ப வெற்றிகரமானதாக இருந்துச்சு. தேர்தல்ங்கிறது தேசத்தோட பல வகையான பரிமாணங்களில் ஒரு சின்ன பரிமாணம்னு சொல்லலாம். மேலும் நிறைய பரிமாணங்கள்லாம் இருக்கு. இன்றைக்கி நம்ம இந்திய நாட்டில் ஒரு ஏழை மனிதனுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான சிகிச்சைக்கான ஏற்பாட்டை அரசாங்கம் செஞ்சு கொடுக்குதுன்னா அது ஆயுஷ்மான் பாரதம் திட்டம். இன்னும் நூறு நாட்கள் கூட முழுமையடையலை. சுமார் ஏழு எட்டு லட்சம் மக்களுக்கு இதனால் பயன் கிடைச்சிருக்கு. இத்தனை பெரிய எண்ணிக்கையிலான மக்கள் மூன்று நான்கு ஆண்டுகளாக தங்களோட நோய்க்கு சிகிச்சை பெறாமல் இருந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நிவாரணம் கிடைச்சிருக்கு. இதை நான் எப்படி தோல்வின்னு ஏற்றுக்குவேன் சொல்லுங்க? என்னை பொறுத்த மட்டும் இது பெரிய சந்தோஷம் அளிக்கிற விஷயம். உலகம் இன்னைக்கு சூழல் மாற்றம், உலக வெப்பமயமாதல் பற்றியெல்லாம் விவாதிக்குது. அதில் பாரதம் குற்றஞ்சாட்டவும் பட்டு வந்துச்சு. உலகத்தில் சூழல் மாசுக்கு காரணமான நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் இருந்துச்சு. அந்த தேசத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ஐக்கிய நாடுகள் அமைப்பு சாம்பியன்ஸ் ஆஃப் எர்த் விருதை கொடுத்து சூழல் பாதுகாப்பின் தலைமை இடத்துல வச்சு பார்க்கறாங்கன்னா இதை விட பெரிய கௌரவம் வேற என்னவா இருக்க முடியும்? நம்மளோட தேசம் சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டுகள் ஆகியும் பதினெட்டாயிரம் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மின்சாரம் சென்று சேரலை. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல தான் எல்லா கிராமங்களையும் மின்சாரம் சென்று சேரும் பணி முடிஞ்சிருக்கு. இது வெற்றி இல்லைன்னா வேற என்னன்னு சொல்லுவீங்க? விளையாட்டுத்துறையை எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நடந்த விளையாட்டுப் போட்டிகளில் இதில் பார்த்தீங்கன்னா பாரத நாட்டு வீரர்கள் அற்புதமாக செயல்பட்டிருக்காங்க. அதிக எண்ணிக்கையிலான பதக்கங்களும் கிடைச்சிருக்கு. மேலும் ரெண்டாம் நிலை மூணாம் நிலை நகரங்கள், ஏன் கிராமப்புற குழந்தைகளும் கூட, ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைங்க இன்னைக்கு தேசத்துக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள், பாரத நாட்டு வீரர்கள் ரொம்ப அற்புதமாக செயல்பட்டிருக்காங்கன்னு சொல்லணும். அதாவது ஒரு வகையில் விளையாட்டுகளாகட்டும், இப்போ நூற்றி நாலு செயற்கைக்கோள்களை விண்ணில் நாம் ஏவி இருக்கோம். சாதனை படைச்சிருக்கோம் இல்லையா? நம்ம விஞ்ஞானிகள் சாதனை படைச்சிருக்காங்க. பெரும் விளைச்சல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெரும் விளைச்சலை நாம் அடைஞ்சிருக்கோம். பெரிய சாதனை இல்லையா? அதாவது எந்த ஒரு துறையை நீங்க எடுத்துக்கிட்டாலும் பாரதம் வளர்ச்சி பாதையில புதிய சிகரங்களை அடைஞ்சுக்கிட்டு முன்னேறிட்டே வருது. பழைய சாதனை பதிவுகளெல்லாம் தகர்த்துட்டு வருது. இதையெல்லாம் நான் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பற்றி சொல்லணும்னா பாரதத்தை பொறுத்த மட்டும் அதிக பிரகாசமானதாக அருமையான காலமாகவே இருந்திருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, தெலங்கானா மற்றும் மிசோரம், அங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை அமைக்கும் இப்படிப்பட்ட எண்ணம் யாருக்கும் இருக்கல, யாரும் சொல்லலை, பிஜேபிக்கும் இருக்கல. நீங்க தெரிவிக்கிற மூன்று மாநிலங்கள்னு சொன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் தெளிவான முடிவுகள் கிடைச்சிருக்கு. இங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி கிடைச்சிருக்கு. ஆனா மற்ற ரெண்டு மாநிலங்கள்ல தொங்கு சட்டமன்றம் தான் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது விஷயம்னு சொன்னா, பதினஞ்சு ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச பிறகு நிலவிய சலிப்புணர்வு காரணமா நாங்க அங்க தோல்வியை தழுவ வேண்டியிருந்துச்சு. இது இயல்பான விஷயம். அதாவது அங்க என்ன குறைகள் ஏற்பட்டிருந்துச்சோ அதை பற்றி விவாதிக்கவும் செய்கிறோம், திட்டங்களையும் தீட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு விஷயம், சில நாட்கள் முன்னால் ஹரியானாவில் பஞ்சாயத்து அமைப்புகளுக்கான தேர்தல்கள் நடந்துச்சு. எல்லாத்துலேயும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். திரிபுரா மாநிலத்தில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இடங்களில் வெற்றி எங்களுக்கு தான் கிடச்சிருக்கு. ஜம்மு காஷ்மீரத்தில் எழுபத்தி நாலு சதவீதம் வாக்குகள் பதிவாச்சு. இதில் பாரதிய ஜனதா கட்சி இல்லை பாஜகவோட இணைஞ்சு போட்டியிட்டவங்க தேர்தல்களை ஜெயிச்சு வந்தாங்க. எல்லா பஞ்சாயத்துக்கள்லையும் முப்பது முப்பத்தஞ்சு பேர் இதில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. வெற்றியும் தோல்வியும் மட்டுமே, இவை மட்டுமே அளவுகோல்கள் ஆகிறது கிடையாது.